செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு அப்டேட் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தயவு செய்து யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்கக்கூடிய பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் கல்லூரி மாணவர்கள் இவர்கள் அனைவரும் கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் laptop. laptop எப்போ தருவாங்க ப்ரோ? யார் யாருக்கு laptop கொடுக்க போகிறாங்க? குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபது பேட்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் laptop வந்து கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வந்து laptop கொடுக்கல. இதில் வந்து யாருக்கு வந்து laptop கொடுப்பாங்க, யாருக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்றத சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது ஏற்கனவே இருந்த தமிழக அரசு, குறிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் இருக்கும் பொழுது, அதாவது அம்மாவுடைய கட்சி ஆட்சி காலத்தில் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு இலவச விலையில்லாத மடிகணினி வழங்கப்பட்டது. சைக்கிள், அதாவது மிதிவண்டியும் பார்த்தீங்கன்னா மடிகணினியும் வழங்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தை முற்றிலுமாக பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ யார் யாருக்கெல்லாம் ப்ரோ கே கொடுப்பாங்க? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் லேப்டாப்புகள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருபது லட்சம் லேப்டாப்புகள் யார் யாருக்கு கொடுக்க போகிறாங்க? அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து கொடுக்காத மாணவர்களுக்கு கொடுக்க போகிறாங்களா? பள்ளி பள்ளி மாணவர்களுக்கு. ஏன்னா அந் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெவல்த்து டுவெல்த்துக்கு தான் பார்த்தீங்கன்னா laptop வந்து கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க டோட்டலாக. நிறைய பேர் கேட்கக்கூடியதுன்னா எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது பேட்ச்லேருந்து வந்து இன்னும் கொடுக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும், ஆனால் எங்களுக்கும் கொடுக்காம இப்போ வேறு யாருக்கும் புதுசாக தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்கீங்க. அதாவது அரசாங்க சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போது கல்லூரி மாணவர்களுக்கு குறிப்பிட்டு இருபது லட்சம் laptop தான் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல கல்லூரி மாணவர்களுக்கு கொடுத்து முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் ஃபைனல் இயர் படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து laptop கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஜனவரி மாதம் இறுதிக்குள்ளோ இல்லை வந்து டிசம்பர் மாதம் இறுதிக்குள்ளோ பார்த்தீங்கன்னா laptop கொடுக்கறதான ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க, சரிங்களா? நிறைய செல்லக்குட்டிஸ் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது லெவல்த் அண்ட் டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ் எங்களுக்கு laptop கிடையாதாண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. laptop வந்து உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை, சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு வந்து கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ வந்து கொடுக்குறதா பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த laptop தயாரிக்க வந்து மூணு நிறுவனம் தான் முன் வந்திருக்கு. ஏற்கனவே டெண்டர்கள் விடப்பட்டு மூணு நிறுவனத்தை கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் laptop தான் தயாராகிருக்கு. இது வந்து போதுமானது கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து அரசாங்க சைட்லேருந்து சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா முதல்ல கல்லூரி மாணவர்களுக்கு laptop கொடுத்துட்டு ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து laptop கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? யாருக்கும் இதில் எந்த ஒரு டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
laptop தரலையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கல்லூரி மாணவர்கள் தயாராக இருங்கள். உங்களுடைய laptop கட்டாயம் பார்த்தீங்கன்னா வழங்கப்படும். எப்போ ஏ டு Z என்ன என்ன டேட்டில் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் வந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ண வேண்டும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த டவுட்டை நான் வந்து கண்டிப்பாக கிளாரிஃபிகேஷன் பண்ணுறேன். Thank you students. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.